நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திடீர்னு ஒரு மாநாடை மட்டும் நடத்தி அது முழு பெயரையும் அவங்க எடுத்துக்க போறாங்களாம்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்படியும் ஒட்டுமொத்தமாக தமிழினமே இதை கொண்டாட போகின்றது.
நிகழ்ந்தது மதுரையில், ஆனால் அதிர்ந்தது தமிழகமெங்கும். மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாடுக்கு பிறகு தமிழகத்தில் ஜெலுசில் விற்பனை அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. முருகன் மாநாடு காரணமாக பலரும் மன அழுத்தத்தோடு வயிற்று எரிச்சல் சம்பவங்களை எதிர்கொண்டு வருகிறார்கள் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை.
அப்பா, இது வரைக்கும் திருட்டு ரயில் ஏறி தான் போயிருக்காங்க. திருட்டு பஸ் ஏறி போறாங்கிறத கண்டுபிடிச்சது தமிழ்நாட்டிலேயே முத ஆள் நான் தான்.
யார் சொன்னது? பஸ் கண்டுபிடிச்ச காலத்துல இருந்து எங்க பரம்பரையே டிக்கெட் எடுத்தது இல்ல.
தமிழால் தமிழ் இனத்திற்காக தமிழகத்தை ஐந்து முறை ஆண்டவர் அல்லவா அந்த தமிழ் ஆண்டவர்.
தமிழக முதல்வராக கருணாநிதியும் இந்திய பிரதமராக மன்மோகன் சிங்கும் இருந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில்தான் இலங்கையில் தமிழர் மீதான அடக்குமுறைகள் வரலாறு காணாத உச்சத்திற்கு போனது. அதற்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழகமும் கொந்தளித்தது. ஆனால் மத்தியில் அதிகாரத்தில் இருந்த ராஜீவ்காந்தி குடும்பத்தினரோ அதற்காக எல்லாம் கவலைப்படாமல் ராஜபக்சே அரசுக்கு தொடர்ந்து உதவிகளை செய்து கொண்டே இருந்தார்கள்.
ஆக அப்படி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் ஐந்து முறை ஆண்டார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த உழைப்பு.
மணி எட்டாவது, இன்னும் அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களாக்கு?
இப்ப தள்ளிட்டு வந்துடுறக்கா.
இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த வீட்டை கூட்டி ஆறல மவட என்ன நடக்கும் தெரியுமில?
நல்லா தெரியுமே.
உழைப்புக்கான அந்த உரிய அங்கீகாரத்தை தருவது நம்முடைய தமிழ் இனம் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்கின்ற அளவில்தான்.
தனி மனித ஒழுக்கம் இல்லாதவன் என்ன மயிருக்குடா அரசியலுக்கு வாரியங்க.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.